Sugar patient எல்லாத்துக்கும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்குங்க. அதாவது பிரெயின்ல வந்து ஸ்ட்ரோக் வரதுக்கான சான்சஸ் இருக்கு, ஷோல்டர் ஜாயிண்ட்ல வந்து பெரியார்த்ரைட்டிஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு, ஹார்ட்ல ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு, கிட்னில ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு, கால் பாத நரம்பு டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படி வந்து காமனா இருக்கக்கூடியது கால் பாத நரம்பு டேமேஜ் ஆகிறது. கால் வந்து மறுக்க ஆரம்பிக்கும், எரிச்சல் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சிம்டம் இருக்கும் போதே நம்ம ப்ராப்பரா சுகரை கவனிக்கல அப்படின்னா காலில் அல்சர் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் இருக்கு, சார்கோட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. நார்மலி உங்களோட காலோட பாத எலும்பு வந்து இந்த ஷேப்ல ரொம்ப அழகா இருக்கணும், ஈவனா இருக்கணுங்க. இவங்களோட கால் எலும்புல இந்த இடமெல்லாம் ரொம்ப அன்ஈவனா இங்க இருக்கக்கூடிய எலும்பு வந்து அரிச்சு போச்சு. இதுக்கு வந்து சார்கோட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். கால் பாதத்துல இருக்கக்கூடிய எலும்புல ரத்த ஓட்டம் இல்லாம, நரம்பு ஓட்டம் இல்லாம எலும்பு கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சு இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். அதனால டயபெட்டிக் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விட்டுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கடைசியில நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.